அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேரணும் நீங்க எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க. இப்போ வந்து அது புதுசா ஒரு அணி உருவாயிருக்கு. டிடிவி, ஓபிஎஸ் வந்து இன்னும் அவங்க கூட செங்கோட்டையன் அண்ணன் எல்லாம் சேர்ந்திருக்காங்க. இதை நீங்க இது எப்படி பாக்குறீங்க? இது பாஜகவுக்கு பலமா இல்ல அதிமுகவுக்கு வந்து பலவீனமா இருக்குமா எப்படி?
அதாவது நீங்க சொல்றீங்க அணியா சேர்ந்திருக்காங்க அப்படின்னு, பட் நேற்று அவங்க போயிருக்காங்க. திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு மதிப்புக்குரிய டிடிவி அவர்களும் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் நேற்று போய் தேவருடைய சமாதியில் அஞ்சலி செலுத்துவதாக போயிருக்கிறாங்க. பட் அவங்க வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே தெரியும்.
உங்கள்கிட்ட ஏதாவது அரசு.
இல்ல, அவர்கள் சொல்லிட்டாங்கல்ல, அதிமுகவினுடைய பிரிந்ததை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது எடப்பாடிக்கு எதிராகத்தான் இருக்கும், அவரை இல்லாத ஒரு இதைத்தான் ஆர்கனைஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது பற்றி நான் இப்போ எந்த கருத்தும் சொல்ல முடியாது. ஒன்றாக இருக்க வேண்டுங்கிறது என்னுடைய விருப்பம் கூட. நான் ஆரம்ப காலத்திலேருந்து அதான் சொல்லிட்டு வர்றேன், இப்பவும் அதான் சொல்கிறேன். ஒன்றாக இருந்தால் அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.